எப்போ கிடைக்குன்னா அது ஐயாட்ட கேளுங்க, ஐயாவை சொல்லுவாங்க. ஓடுவேன் கண்ணு தெரியுதுன்றாங்க, இப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் ஐயாவோட கருணையில் எவ்வளோ நேரத்தில் வேணுமா சௌகரியமாகலாம், நீங்கள் அவங்கள்ட்டே கிடைக்கிறீங்க. சரிங்க ஐயா இவங்களுக்கு போட்டு கொடுங்க, அவங்கள சொல்ல சொல்லுங்கள். அவங்க சொன்னால் ஐயா நீங்கள் போடுங்க ஐயா, ஐயாவே வந்து எனக்கு போடுறது தான் நான் நினச்சிக்கிறேன் ஐயா அன்னு அதை விட அதிகப்படியான அவங்க வார்த்தையை சொன்னாங்க. அதே மாதிரி பக்கத்தில் சிவன் கோயிலில் பந்தல்லாம் போட்டிருந்தாங்க. எப்பவுமே கூட்டம் அதிகமாகுது இங்கெல்லாம் சொல்லிட்டு அந்த பந்தலில் அவங்க போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு ரெண்டு கண்ணையும் ரெண்டு சொட்டு மருந்து போட்டு விட்டேன். போட்டு விட்டு கொஞ்ச நேரத்தில் என்னன்னு கேட்டால் கொஞ்சம் கண்ணை சிமிட்டி சிமிட்டிக்கிட்டே இருந்தாங்க, தண்ணி கொஞ்சம் ஒடியாந்துக்கிட்டே இருந்தது. அதற்கு பிறகு அவங்க சொன்னாங்க, ஐயா உள்ளே போயிட்டு வரட்டுமாங்க, போயிட்டு வாங்க. அவங்க போனவங்க பத்து நிமிஷமாக காணும். இந்த மாதத்துக்குள்ளே எனக்கு கொஞ்சம் கண்ணை போடுங்க போடுங்க அந்த கண்ணுக்கு மருந்து போட்டேன். அவங்களும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஐயோ போனவங்களை காணுமே, நான் போய் அழைச்சிட்டு வந்துட்டு இவங்களும் போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் அரை மணி நேரமாக இருக்கும். நாங்கள் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு என்னடா இது காணுமேன்னு சொல்லிட்டு அப்படி போகிறோம். அவங்க என்னென்னா இருக்கிற கோவிலெலாம் பார்த்து பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. என்னம்மா ஆச்சுன்னு, ஐயா ஐயாவோட கருணையால் நல்லா கண்ணு தெரியுதுயா, அதனால தான் தெய்வங்களெல்லாம் பார்த்து நன்றி சொல்லிட்டு வரேன் அண்ணாங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை அந்த பொய்கைநல்லூரில் இடைக்காலமாக நான் கண்ட ஒரு அதிசய உண்மைகள்.